நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆர்ஆர்பி வங்கி தேர்வில் அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்த மாணவனுக்கு ராசிபுரம் விடுதலை களம் கட்சி மற்றும் தொட்டி நாயக்கர் சார்பாக நடைபெற்ற பாராட்டு விழா. மாணவனுக்கு மாலை அணிந்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு ஆரத்தி எடுத்து மரியாதை செலுத்திய ஊர் பொதுமக்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள போடிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் மேகலா. இவரது கணவர் இறந்து பல வருடங்கள் ஆன நிலையில் இவரது மகன் வல்லரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆர்ஆர்பி வங்கி தேர்வில் அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். இவருடைய சாதனையை பாராட்டும் வகையில் ஊர் பொதுமக்கள் மற்றும் விடுதலை களம் கட்சியின் சார்பாக வங்கி தேர்வில் அகில இந்திய அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவன் வல்லரசு வீட்டிற்கு சென்று தலையில் பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அந்த மாணவனை ஊர் பொதுமக்கள் ஊர்வலமாக அழைத்துச் சென்று பாராட்டு விழா நடத்தினர். அங்கு மாணவன் வல்லரசுக்கு விடுதலை களம் கட்சியின் சார்பாக அரை பவுன் தங்க நாணயமும் தொட்டிய நாயக்கர் சமுதாயம் சார்பாக உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. தற்போது நான் கிராமத்திற்கு வந்த நிலையில் விடுதலை களம் கட்சியின் சார்பாகவும் தொட்டிய நாயக்கர் சமூகம் மற்றும் பொதுமக்கள் சார்பாகவும் எனக்கு பாராட்டு விழா நடைபெற்றது எனக்கு பெருமையாக மகிழ்ச்சியாகவும் உள்ளது என்றார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் ஸ்ரீனிவான்.